அடுத்த பெரும் சிக்கலில் மாட்டினார் பிள்ளையான். காட்டுக்குள் நடாத்தப்பட்ட சித்திரவதை கூடம் கண்டுபிடிப்பு. அலறல் சத்தம் கேட்டதாக மக்கள் சாட்சியம். கொழும்பில் இருந்து களமிறங்கியது சிஐடி. பாடசாலை பை கண்ணாடி வளையல்களுடன் புதைக்கப்பட்ட சிறுவர்கள். தோண்ட தோண்ட அதிர்ச்சி கொடுக்கும் யாழ் செம்மணி மனித புதைகுழி. முதல் முதலில் ஆடைகளுடன் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சம். புலிகளால் கொல்லப்பட்ட ஸ்ரீலங்கா ராணுவ வீரர்கள் சர்ச்சையை கிளப்பும் பௌத்த பிக்கு. செம்மணியில் இருப்பது இராணுவத்தின் உடலங்கள் என்று தெரிவிப்பு. மஹிந்த தொடர்பில் அரசாங்கத்தின் கூற்று. ஆத்திரத்தில் நாமல் விளாசல். மஹிந்த மீது பொய்க் குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாக கொக்கரிப்பு. அகமதாபாத் விமான விபத்து தொடர்பில் வெளியான புதிய தகவல். உயிரிழப்பு எண்ணிக்கையில் மாற்றம். பிள்ளையானை விடுவிக்க கோரி மட்டக்களப்பில் கையெழுத்து போராட்டம். பிள்ளையானின் ஆதரவாளர்கள் பெருமளவில் ஆதரவு. அம்பலமான பாரிய மோசடி. இறக்குமதியான வாகனங்கள் மீள் ஏற்றுமதி. மஹிந்த குடும்பத்தின் மீது நேரடியாக கை வைக்க அரசுக்கு பயம். மனோ எம்பி கிண்டல். யாழில் மீண்டும் இராணுவத்தினர் அட்டூழியம். ஏமாற்றத்துடன் திரும்பிய மக்கள். சொந்த காணிகளுக்கே தவம் இருக்கும் தமிழ் மக்களின் நிலை. ஒரே பாலின திருமணங்களை குற்றமற்றதாக்கும் யோசனை. வெளியிடப்பட்ட அதிரடி தகவல். மடுவில் பொதுக்காணியை அபகரித்த புலம்பெயர் தமிழர். வெளிவந்த ஆதாரங்கள். உண்மையில் நடந்தது இதுதான். தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வர மீனவர்களை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. வெலிக்கந்தையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் பிள்ளையானின் சித்திரவதை முகாம் இருந்த இடத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கண்டுபிடித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இடம் இதுவென குறிப்பிடப்படுகிறது. விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து கருணா பிள்ளையான் பிரிந்த பிற்பாடு இந்த முகாம் பிள்ளையானின் குழுவால் செயற்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக தெரிய வருகிறது. பேராசிரியர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதியன்று கொழும்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பும் போது கடத்தப்பட்டு வெலிக்கந்தை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். அங்கு அவர் சிறைப்பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். இந்த முகாமில் ஏராளமானோர் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாகவும் சித்திரவதை செய்யப்பட்ட பல நபர்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சந்தித்துள்ளதாகவும் மூத்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த நபர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரி மேலும் கூறினார். இந்த முகாம் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் செயற்பட்டு வருவதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளதாக அந்த அதிகாரி குறிப்பிட்டார். சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்களிடமும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரித்துள்ளனர். முகாம் இருந்த காலத்தில் சித்திரவதைக்குள்ளானவர்கள் வலியால் அலறும் சத்தங்களை தொடர்ந்து கேட்டதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்தனர். சத்தம் தாங்க முடியாததாகவும் முகாமில் இருந்து அவ்வப்போது குப்பை நாற்றம் வீசுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். போர் முடிந்த பிற்பாடு விவசாயிகள் இந்த முகாமை சுற்றியுள்ள நிலத்தை நெற்பயிற்சிகைக்கு பயன்படுத்தி வந்தனர். எனினும் முகாம் உயரமான இடத்தில் அமைந்திருந்ததால் முகாம் இன்னும் பாதுகாப்பாக இருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது.
இப்போது குற்றப்புலனாய்வு பிரிவு அந்த இடத்தை கண்காணித்து வருகிறது. இந்த முகாமில் தங்கியிருந்த பிள்ளையானின் தரப்போடு தொடர்புடைய பலரையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரித்து வாக்குமூலங்களை பெற்று வருகின்றனர். இந்த இடம் ஒரு சித்திரவதை முகாமாக நடத்தப்பட்டதாகவும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடத்தப்பட்ட பின்னர் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தின் உடல் ஒரு ஓடையில் வீசப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. யாழ் செம்மணி சிந்துபாத்து இந்துமையான மனித புதைகுழியில் நேற்று வரை முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அதேவேளை புதைகுழி ஒன்றில் இருந்து பையொன்றும் சிறு துணியொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் புதைகுழியிலிருந்து வேறு பொருட்கள் எவையும் மீட்கப்படாத நிலையில் இன்று பையொன்றும் துணியொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அகழ்வு பணியின் போது மேலும் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டன. செம்மணி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் இன்று வரை முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி இரண்டு எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை செய்மதி படங்களூடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க ஏதுவாக அந்த பகுதிகளை துப்புரவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் அந்த இடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை மனித புதைகுழி காணப்படும் இடத்தில் உள்ள மண் மாதிரிகள் பரிசோதனைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அகழ்வு பணிக்கான செலவின பாதுடாக பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பெயரை தொடர்புபடுத்தி தவறான தகவல்கள் மூலம் அரசாங்கம் தன்னுடைய தோல்விகளை மறைக்க முயற்சிப்பதாக அவர் தெரிவித்தார். நாமல் தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இவ்வாறு வெளியிட்டுள்ள பதிவில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமது குடும்பத்தை கைது செய்யாமல் தடுக்கும் வகையில் மகாநாயக தேரரிடம் உதவி கோரியதாக வெளியான செய்தியை அரசியல்மயமான பொய்யான முயற்சி என்றும் முழுமையாக தவறானதென்றும் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதியை குறிவைத்து மட்டுமன்றி மத தலைவர்கள் வரை இழுத்துச் சென்று அரசியல் சச்சரவுகளில் சிக்க வைக்கும் இந்த செயல் மிக கொடூரமானது. இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் அரசாங்கம் அரசியலமைக்கப்பட்ட பொய்கள் மற்றும் நடுவர் அமைப்புகளையும் காவல்துறையையும் பயன்படுத்தி தன்னுடைய குடும்பத்தை குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்க முயல்வதாக நாமல் குற்றம் சுமத்தினார். அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா போயிங் விமானம் கடந்த ஜூன் பன்னிரெண்டாம் தேதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்றி நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தனர். ஒருவர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். மேலும் விடுதி மற்றும் அருகிலுள்ளவர்கள் இருபத்தொன்பது பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் மொத்தம் இருநூற்று எழுபது பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் உயிரிழந்தோரின் உடல்கள் மரபணு பரிசோதனை மூலம் அடையாளம் காணப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது உடல்கள் மரபணு சோதனை மேற்கொண்டு உறவினரிடம் வழங்கப்பட்டது. ஆனால் ஒருவரின் உடல் மட்டும் உறவினரிடம் மரபணு சோதனையுடன் ஒத்துப்போகாமல் இருந்தது. இந்நிலையில் இன்று அந்த உடலும் மரபணு பரிசோதனை மூலம் அடையாளம் காணப்பட்டதாக அகமதாபாத் பொது மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்தனர். எனவே முன்னதாக இருநூற்றி எழுபது பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் மொத்த உயிரிழப்பு இருநூற்றி அறுபது ஆகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை விடுதலை செய்ய கோரியும் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க கோரியும் மட்டக்களப்பு வாழைச்சேனை பேத்தாழையில் கையெழுத்து வேட்டை நடத்தப்பட்டது. கடந்த ஏப்ரல் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சரின் விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும், நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும், பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க வேண்டும் என தெரிவித்து வாழைச்சேனை பொது அமைப்புகள் மற்றும் கிராம இளைஞர்கள் இணைந்து கையெழுத்து பெறும் நிகழ்வு பேத்தாழை பிரதான வீதியில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது பொதுமக்கள் பலர் ஆர்வத்துடன் கையெழுத்திட்டனர். ஜனாதிபதியின் கவனத்துக்கு அனுப்பும் மகஜரில் எமது தாய் நாட்டின் இறைமையையும் தேசிய ஒருமைப்பாடும் ஆபத்துக்குள்ளாகியிருந்த வேளை அவற்றை மீட்டெடுக்க அவர் போன்றவர்கள் ஆற்றிய சேவைகள் இன்று மறக்கப்பட்டால் எதிர்காலத்தில் சிறுபான்மை இனங்களில் இருந்து இவ்வாறான தேசபக்தர்கள் எவ்வாறு தோன்ற முடியும் என்பது தேசத்தின் ஒருமைப்பாட்டை நேசிக்கும் சகலரும் சிந்திக்க வேண்டிய தருணம் இதுவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே சந்திரகாந்தன் மீதான விசாரணைகள் அனைத்தும் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் பிடியிலிருந்து நீக்கப்பட்டு சாதாரண நடைமுறைக்கு அமைய நடத்தப்படுவதற்கு ஆவண செய்யுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோசடியான முறையில் மதிப்பை குறைத்து இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட வாகனங்களின் ஒரு தொகுதியை மீண்டும் இறக்குமதி நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முழுமையான ஆய்வின்படி குறித்த வாகனங்கள் போலியான மூன்றாம் நாட்டு ஆவணங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அந்த வாகனங்கள் உள்ளூர் சந்தைக்கு செல்வதை சுங்கத் திணைக்களம் தடுத்துள்ளது. இந்த வாகனங்களில் பெரும்பாலானவை ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டாலும் தொடர்புடைய கடன் கடிதங்கள் சிங்கப்பூர் மற்றும் துபாய் போன்ற இடங்களில் மூன்றாம் நாட்டில் திறக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. தற்போதுள்ள சட்டத்தின் கீழ் வாகனங்களின் ஏற்றுமதி ஆய்வு சான்றிதழ்கள் குறித்த வாகனங்களின் தயாரிப்பு நாட்டில் உள்ள ஒரு வங்கியால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த மோசடி கண்டறியப்பட்ட நிலையில் அபராதம் செலுத்திய பின்னர் வாகனங்களை சந்தைக்கு அனுமதிக்க கோரி சில இறக்குமதியாளர்கள் திரைசேரியின் அதிகாரிகளிடம் கோரியுள்ள போதிலும் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தின் மீது நேரடியாக கை வைக்க அனுர அரசுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்தார். இது தொடர்பாக தன்னுடைய முகநூல் பக்கத்தில் அவர் இதனை தெரிவித்தார். அதில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தனது மனைவியை கைது செய்ய வேண்டாம் என்று அரசுக்கு சொல்லுங்கண்டு மஹிந்த ராஜபக்ஷ கண்டி பௌத்த மகாநாயக்கர் உதவி கேட்கல எனவும் இந்த செய்தி அரசு தரப்பால் பரப்பப்படுகிறது எனவும் நாமல் கூறுகிறார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் முப்பத்தைந்து வருடங்களுக்கு பின்னர் நேற்று முன்தினம் விடுவிக்கப்பட்டு மீண்டும் இராணுவத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது. பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் நிர்வாகத்தினர் கடந்த வருடத்திலிருந்து இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த கோயிலை துப்புரவு செய்து ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை அதற்காக செலவு செய்தனர். பின்னர் இராணுவத்தின் வாகனத்தினூடாக கோயில் நிர்வாகத்தினரை மாத்திரம் அழைத்துச் சென்று அதை காண்பித்தனர். நேற்று முன்தினம் மாலை குறித்த பாதையை விடுவித்து மக்கள் சிலர் வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் வழிபாடுகளை மேற்கொள்ள ஆலயத்துக்கு சென்ற மக்கள் மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டனர். உட்பகுதியில் கட்டுமான பணிகள் இடம்பெற்று வருவதால் வழிபட முடியாது என்று இராணுவத்தால் திருப்பி அனுப்பப்பட்டனர். இதன் பொழுது வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் சுகிர்தன், செயலாளர், கோயில் தலைவர் மற்றும் பொதுமக்கள் வருகை தந்து ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.
ஒரே பாலின திருமணங்களை குற்றமற்றதாக்கும் யோசனை ஒன்று நாடாளுமன்றில் இருப்பதாக ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் கூறியதை நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மறுத்துள்ளார். இலங்கைக்கு நான்கு நாள் பயணத்தின் முடிவில் கடந்த வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் டர்க் இந்த கருத்தை வெளியிட்டார். ஒரே பாலின உறவுகளை குற்றமற்றதாக்கும் யோசனையை தாம் வரவேற்பதாகவும் அது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்பதை தாம் புரிந்து கொள்வதாகவும் உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மடுப்பகுதியில் பொதுக்காணியை புலம்பெயர் தமிழர் ஒருவர் அபகரித்துள்ளதாக மக்கள் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மடு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பெரிய பண்டிவிரிச்சான் கிழக்கு பகுதியில் உள்ள மடு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான காணி புலம்பெயர் தமிழர் ஒருவரால் அபகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த பகுதியில் சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் கூட்டுறவு சங்கத்துக்குரிய களஞ்சியசாலை அமைந்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக மடு பலநோக்கு கூட்டுறவு சங்கம் அதில் பல்பொருள் அங்காடியை நடத்தி வந்தது. இந்த நிலையில் சில வருடங்களுக்கு முன்னர் மடு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தில் ஏற்பட்ட பொருளாதார பிரச்சினை காரணமாக அனைத்து சேவைகளும் குறித்த பகுதி உள்ளிட்ட பல பகுதிகளில் இடைநிறுத்தப்பட்டன. இந்த சூழ்நிலையில் அயல் காணிக்குரிய தற்போது பிரான்சில் வசித்து வருகின்ற முதியவர் ஒருவர் அந்த மடு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான காணியை சில அரச உத்தியோகத்தர்களின் உதவியுடன் அடாத்தாக அபகரித்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் மற்றும் மடு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ஆகியோர் குற்றம் சாட்டியுள்ளதோடு அதை மீட்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேர்மையுடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வர மீனவர்களை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை உத்தரவிட்டார். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்று நேற்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக மன்னார் வடக்கு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் எட்டு மீனவர்களை தலைமன்னார் கடற்படையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட குறித்த மீனவர்களை கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளை தொடர்ந்து குறித்த மீனவர்களை மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணையின் பின்னர் குறித்த மீனவர்களை மன்னார் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். இதன் பொழுது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த மீனவர்களை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் தமிழீழ விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட இராணுவத்தின் சடலங்கள் இருக்கக்கூடும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அக்மீமன தயாரத்ன தேரர் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைத்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தற்போது மீண்டும் பேசப்படுகிறது. இந்த விவகாரம் மீள தோண்டப்படுவதன் நோக்கம்தான் என்ன? இந்த நாட்டில் போர் நிலவியது, பயங்கரவாதம் இருந்தது, மக்கள் கொல்லப்பட்டார்கள், படையினர் கொல்லப்பட்டார்கள், அழிவுகள் ஏற்பட்டன. கடைசியில் படையினர் தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்தினார்கள். செம்மணி மனித புதைகுழியில் இருப்பவை யாருடைய சடலங்கள்? பூநகரி மற்றும் ஆனையிறவு மோதலின் போது படையினர் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டனர். சில உடல்களே கிடைக்கப்பெற்றன. எனவே செம்மணியில் மீட்கப்படும் மனித சித்திலங்கள் இராணுவத்தினுடையவை என எம்மால் கூற முடியும். செம்மணி புதைகுழியை எதற்காக மீண்டும் தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள்? இந்த விடயத்தை தோண்ட தோண்ட அது யாசகனின் காயங்கள் போல மாறிவிடும். எனவே அரசும் தமிழ் அரசியல்வாதிகளும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்த பெரும் சிக்கலில் மாட்டினார் பிள்ளையான். காட்டுக்குள் நடாத்தப்பட்ட சித்திரவதை கூடம் கண்டுபிடிப்பு. அலறல் சத்தம் கேட்டதாக மக்கள் சாட்சியம். கொழும்பில் இருந்து களமிறங்கியது சிஐடி. பாடசாலை பை கண்ணாடி வளையல்களுடன் புதைக்கப்பட்ட சிறுவர்கள். தோண்ட தோண்ட அதிர்ச்சி கொடுக்கும் யாழ் செம்மணி மனித புதைகுழி. முதல் முதலில் ஆடைகளுடன் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சம். புலிகளால் கொல்லப்பட்ட ஸ்ரீலங்கா ராணுவ வீரர்கள் சர்ச்சையை கிளப்பும் பௌத்த பிக்கு. செம்மணியில் இருப்பது இராணுவத்தின் உடலங்கள் என்று தெரிவிப்பு. மஹிந்த தொடர்பில் அரசாங்கத்தின் கூற்று. ஆத்திரத்தில் நாமல் விளாசல். மஹிந்த மீது பொய்க் குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாக கொக்கரிப்பு. அகமதாபாத் விமான விபத்து தொடர்பில் வெளியான புதிய தகவல். உயிரிழப்பு எண்ணிக்கையில் மாற்றம். பிள்ளையானை விடுவிக்க கோரி மட்டக்களப்பில் கையெழுத்து போராட்டம். பிள்ளையானின் ஆதரவாளர்கள் பெருமளவில் ஆதரவு. அம்பலமான பாரிய மோசடி. இறக்குமதியான வாகனங்கள் மீள் ஏற்றுமதி. மஹிந்த குடும்பத்தின் மீது நேரடியாக கை வைக்க அரசுக்கு பயம். மனோ எம்பி கிண்டல். யாழில் மீண்டும் இராணுவத்தினர் அட்டூழியம். ஏமாற்றத்துடன் திரும்பிய மக்கள். சொந்த காணிகளுக்கே தவம் இருக்கும் தமிழ் மக்களின் நிலை. ஒரே பாலின திருமணங்களை குற்றமற்றதாக்கும் யோசனை. வெளியிடப்பட்ட அதிரடி தகவல். மடுவில் பொதுக்காணியை அபகரித்த புலம்பெயர் தமிழர். வெளிவந்த ஆதாரங்கள். உண்மையில் நடந்தது இதுதான். தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வர மீனவர்களை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு.